கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம உபாகமம் பதினேழு அதிகாரங்கள் பார்த்துருக்கிறோம். இது பதினெட்டாவது அதிகாரம். ஆஹ் பதினெட்டாவது அதிகாரத்தில் என்ன அப்படின்னா, இஸ்ரேல் ஜனங்கள் ஆஹ் கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, லேவியராகிய ஆசாரியர்கள் ஆஹ் லேவி கோத்திரத்தார் அனைவருக்கும் ஆஹ் இஸ்ரேல் புத்திரரோடு என்ன செய்யுது, பங்கும் சுதந்திரமும் கிடையாது. ஏன்னா கர்த்தர் தான் அவங்களுக்கு பங்குன்னு சொல்லி நம்ம பார்த்துருக்குறோம். அதனால கர்த்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ அவங்களுக்கு வந்து பங்கும் சுதந்திரமும் கர்த்தரோடு இருக்கிறதுனால ஆஹ் கர்த்தர் என்ன சொல்றாரு, கர்த்தருக்கு வந்து இடப்பட தகன பலி, ஆஹ் தகன பலி எல்லா என்னென்ன பலிகள் செலுத்துறாங்களோ அந்த தகன பலிகள் செலுத்தும் போது ஆஹ் அவர்களுக்கு சுதந்திரமானவைகளை அவர்கள் என்ன செய்யணும், அதில் புசிக்கணுங்கிறார். கர்த்தருக்கு தகன பலி செலுத்தும் போது கர்த்தருக்கு பலி செலுத்துறதை தவிர மீதி உள்ளது யாரு, ஆசாரியர்கள் தான் சேரும். அதனால அவங்களை என்ன செய்வாங்க, அவங்கள அதை புசிப்பார்கள்னு சொல்றாரு. அதனால சொல்றாரு, அவர்கள் சகோதரருக்குள்ள அவர்களுக்கு என்ன செய்யுது, சுதந்திரம் இல்லை. அதனால கர்த்தர் சொல்லப்படி கர்த்தர் தான் அவங்களுக்கு சுதந்திரம் அப்படின்னு சொல்லி மோசே இஸ்ரவேல் ஜனங்களோட சொல்றாரு. அப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, ஜனங்களிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசாரியருக்குள்ள வரத்து, ஜனங்களிடத்துல ஆஹ் ஆசாரியர்களுக்கு என்னெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா, அவங்க வந்து கர்த்தருக்கு பலி செலுத்தும் போது ஆடு மாடு ஏதாவது பலி செலுத்துறாங்கன்னு வச்சுக்கிடுவோம். அந்த சமயத்துல அந்த ஆடு இல்லைன்னா மாட்டில் உள்ள முன்னந்தொடை, தாடைகள், இரைப்பை இதை வந்து என்ன செய்யணுமா, ஆசாரியனுக்கு கொடுத்துடணுமா. அவங்க தகன பலி கர்த்தருக்கு செலுத்த வரும்போது ஜனங்கள், ஆனா ஆசாரியர்களுக்கு கர்த்தரே பங்கு சுதந்திரம், இவங்களுக்கு சகோதரருக்குள்ள பங்கு கொடுக்காததுனால இப்ப அவங்க அந்த பலியிடுற ஆடு மாடுல முன்னந்தோட தாடை இரைப்பையை என்ன செய்யணும், ஆசாரியன் கொடுத்துடணுமா. அதே போல தானியம், திராட்சை ரசம், எண்ணெய், ஆட்டுரோமம் என்னும் இவைகளின் முதற் பலனை யாருக்கு கொடுத்துடணுமா, ஆசாரியர்களுக்கு என்ன செய்யணுமா, காணிக்கையா கொண்டு கொடுத்துடணுமா. கர்த்தர் காணிக்கையா கிடைக்க படைக்கிறது இவங்க என்ன செய்வாங்க, எடுத்துக்கிடுவாங்க. இதுதான் அவங்களுக்கு பங்கு சுதந்திரம். ஆஹ் அப்புறம் அவங்களுடைய குமாரர்கள் ஆஹ் என்னால என்ன செய்யணும், கர்த்தருடைய நாமத்திலே என்ன செய்யணும் நிக்கிறதுனால அவர்கள் வந்து கர்த்தர் வந்து அவங்க கோத்திரா எல்லாருக்குள்ளேயும் கர்த்தர் என்ன செஞ்சாரு, லேவி கோத்திரத்தை தேர்ந்தெடுத்திருக்காரு. பன்னெண்டு கோத்திரத்துல லேவி கோத்திரமே ஆஹ் கர்த்தருக்குன்னு தெரிஞ்சு கொண்டதுனால அவங்க எல்லாத்துலயும் என்ன செய்வாங்க, கர்த்தருக்காக நிற்பாங்க. ஆஹ் அதனால இஸ்ரவேல்ல ஆஹ் அவங்களுக்கு வந்து சுதந்திரம் கர்த்தர் கொடுக்குறாருன்னு சொல்லி பாக்குறோம். அடுத்தபடியாக ஆஹ் ஒரு அடிமையா இருக்காங்கன்னு வச்சுக்கோ, ஒரு லேவியன் வந்து என்ன செய்யறான்னா, இஸ்ரவேல்ல எவ்விடத்துல உள்ள வாசல்கள் யாதொன்றில் தங்கின ஒரு லேவியன், இஸ்ரவேல்ல இருந்து ஆஹ் வேற இடத்துல உள்ள லேவியன் வந்து உங்களோட தங்கி இருக்கான்னு வச்சுக்கிட்டோம். அந்த தங்கி இருக்க லேவியன் வந்து ஆஹ் கர்த்தர் தெரிந்து கொண்ட ஸ்தானத்துக்கு, தெரிந்து கொண்ட ஸ்தானம்னா ஆலயம். அப்போதே வந்து முந்தி வந்து இந்த இடத்துல ஆசாரிப்பு கூடாரம் வச்சு வழிபட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கானான் தேசத்துக்கு போகும்போது கர்த்தர் எங்க ஆலயம் கட்டுறாரோ அதான் கர்த்தர் தெரிந்து கொண்ட ஸ்தானம். அந்த இடத்துக்கு ஒரு லேவியன் வாரான்னு வச்சுக்கிட்டோம். அந்த லேவியன் வந்தாச்சுன்னா அந்த லேவியனுக்கு கர்த்தருடைய சுதந்திரத்தை அவங்க ச லேவியருக்கு ச பங்கு சுதந்திரம் கிடையாதுல்ல. அதனால இந்த லேவியர்களோட என்ன செய்யணும், அவங்களும் நான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி வந்தான்னா அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன செய்யணும்னா, இவங்களுக்கு பங்கு கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு என்ன செய்யணுமா, பங்கு கொடுக்கணுமா. அப்படி என்ன செய்யணுமா, அவங்கள அந்த இடத்துல சேர்த்துக்கிடணுமா. அதே போல தன் மகனையாவது மகளையாவது யாரும் என்ன செய்யக்கூடாது, தீக்கடக்க பண்ணக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப கர்த்தர் வந்து உங்களை வந்து கொண்டு சேர்க்கிற தேசத்துல பல ஏழு விதமான ஜாதிகள் இருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இந்த ஏழு விதமான ஜாதிகளுடைய நடவடிக்கைகளை இவங்க என்ன செய்யுது, கற்றுக்கொள்ளக்கூடாது. ஆஹ் அவங்க வந்து விக்கிரகங்களை வழிபடுறதுனால அதுக்கு என்ன செய்வாங்க, ஆஹ் தீக்கடக்கெல்லாம் பண்ணுவாங்க. அப்படி தீ கடக்கிறதுக்கு தன்னுடைய மகனையோ மகளையோ என்ன செய்வது, இஸ்ரவேல் ஜனங்களை யாரும் தீ கடக்க பண்ண கொடுக்க கூடாதுங்கிறாரு. அதே போல குறி சொல்றவன், நாள் பார்க்கிறவன், அஞ்சிரம் பார்க்கிறவன், சூனியக்காரன், மந்திரவாதி, சன்னதக்காரன், மாயவித்தக்காரன், செத்தர் இடத்துல குறி வைக்கிறவன் யாருமே என்ன செய்யக்கூடாது, உங்களுக்குள்ள இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாப்புல. மகன் மகள் இல்லை தீக்கடக்க பண்ணக்கூடாது, குறி சொல் குறி பார்க்கக்கூடாது, நாள் நட்சத்திரம் பார்க்கக்கூடாது, அஞ்சனம் பார்க்கக்கூடாது, சூனியக்காரன், மந்திரவாதி, சன்னதக்காரன், மாய வித்தக்காரன், செத்த இடத்துல குறி கேட்கிறவங்க யாருமே என்ன செய்யக்கூடாது, உங்க இடத்துல இங்க இல்லாதபடிக்கு என்ன செய்யணும், நீங்க பார்த்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன சொல்றாரு. இப்படிப்பட்டவர்களை யாராவது செஞ்சாச்சுன்னா கர்த்தருக்கு என்ன செய்றாங்க, இவங்க அருவருப்பானவனா ஆயிடுவாங்க. அதனால இப்படிப்பட்ட அருவருப்புகளின் நிமித்தம் தேவனாய் கர்த்தர் எங்களை செல்வார், தேவனாய் கர்த்தர் உங்களை அவர்கள் முன்னின்று என்ன செய்வாரு, துரத்தி விட்டுருவாரு. இப்போ நான் ஏழு விதமான ஜாதிகளை துரத்திட்டு இவனை கொண்டு அங்க வைக்கிறாரு. இப்ப இவங்க வந்து அந்த ஜாதிகளோட அருவருப்புல கற்றுக்கொண்டு அந்த விக்கிரகங்களுக்கு பின்பற்றதா இருந்துச்சுன்னா இவங்கள கர்த்தர் என்ன செய்வார், தேசத்தை விட்டு துரத்தி விட்டுருவார் அப்படின்னு சொல்லி அஹ் சொல்றாரு. அப்புறம் சொல்றாரு, நம்முடைய தேவனாய் கர்த்தருக்கு முன்பாக நீங்க என்ன செய்யணும், உத்தமனாய் இருக்கணும் அப்படிங்கிறார். ஏன்னா துரத்தி விட போகிற இந்த ஜாதிகள் நாள் பார்க்கிறவர்கள், குறி சொல்றவர்கள் செவி கொடுத்தாங்க. அதனால கர்த்தர் என்ன செய்றாரு, இப்படிப்பட்டவங்களுக்கு கர்த்தர் உத்தரவும் கொடுக்க மாட்டாரு. அவங்க என்னதான் கர்த்தர்ட்ட பேசினாலும் அதுக்கு மறு உத்தரவு என்ன செய்ய மாட்டாரு, கொடுக்க மாட்டாரு, தேசத்தை விட்டு துரத்தி விட்டுருவாரு அப்படின்னு சொல்லி இவருக்கு சொல்றாரு. அதனால நான் அடுத்தபடியாக என்ன செய்றேன்னா, இப்போ மோசே வந்து கானான் தேசத்துக்கு பிரவேசிப்பதிலும் கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. அதனால கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, மோசேயை போன்று உன்னுடைய சகோதரர் இருந்து ஒரு தீர்க்கதரிசி நான் என்ன செய்வேன், எழும்ப பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அப்படிப்பட்ட தீர்க்கதரிசிக்கு என்ன செய்யணுமா, நீங்க செவி கொடுப்பி செவி கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. ஏன்னா ஓரேபில இருந்து சபை கட்டப்பட்ட நாள்ல நீங்க சாகாதபடிக்கு இருக்கணும் அப்படின்னு சொன்னா கர்த்தருடைய சத்தத்தை நீங்க என்ன செய்யணும், நீங்க கே கர்த்தருடைய சத்தத்தை நீங்க நான் கேளாமலும் இந்த பெரிய அக்கினியை நாங்க காணாமலும் இருப்பேன்னு சொல்லி கர்த்தரை எடுத்து நீங்கள் வேண்டிக் கொண்டதுபடியெல்லாம் அவர் செய்வார். ஏன்னா அவங்க அந்த ஓரேப்புல ஆஹ் கூடும்போது ஓரேப்புல இருந்தோன்னா மோசே கண்மலையில மேல மலையில ஏறி உடன்படிக்கையில இதெல்லாம் எழுதிட்டு வந்தார் கற்பனைகள்லாம். அப்ப அங்க அக்கினி எரியறதை பார்த்துட்டு ஜனங்கள் நாங்க எங்கெல்லாம் எங்களுக்கு பயமா இருக்கு, நீங்க இது என்ன சொல்றீங்களோ அதுக்கு நாங்க கேட்போம், நீ இது கேட்டு சொல்லுன்னு சொல்லி மோசேட்ட சொல்லியிருந்தாங்கல்ல, அதான் சொல்றாரு. அப்படி நீங்க என்னெல்லாம் அந்த நேரத்துல நீங்க கர்த்தர்ட்ட வேண்டிக் கொண்டீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு அவர் செய்வார் அப்படின்னு சொல்றாரு. அப்பொழுது கர்த்தரை நோக்கி திரும்ப அவர் சொல்றாரு, மோசே நோக்கி கர்த்தர் சொன்னது சரிதான், அதனால உன்னை போல ஒரு தீர்க்கதரிசி நான் என்ன செய்வேன், அவர்களுக்காக அவர்கள் சகோதரர்ல இருந்து நான் என்ன செய்வேன், எலும்ப பண்ணுவேங்கிறார். சகோதரனா ஆஹ் மோசேயை போன்று ஒரு தீர்க்கதரிசி உங்கள் அவர்கள் சகோதரர்லேருந்து ஒருத்தர் எழும்ப பண்ணுவேன். அவர்கள் என்ன செய்வாங்க, அவர்களுடைய வாயில என் வாயின் வார்த்தைகளை நினைச்சு அருளுவேன். நான் அவர்களுக்கு கற்பிப்பதெல்லாம் அவர்களுக்கு என்ன செய்வாங்க, அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாரு. சொல்லி சொல்றாரு, என் நாமத்தினாலே அவர் சொல்லும் எந்த வார்த்தைகளும். இப்போ வந்து ஒரு சகோதரர் தீர்க்கதரிசியா கர்த்தர் எழும்ப பண்றாருன்னு வச்சுக்கிட்டோம். அந்த தீர்க்கதரிசி வந்து வாயில கர்த்தர் என்ன செய்வார், வார்த்தைகளை வைப்பார். அந்த வார்த்தைகள் அந்த தீர்க்கதரிசி என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. ஆனா அவங்க சொல்ற வார்த்தைகள் வந்து ஏதாவது நடக்கல அப்படின்னா அவங்க வந்து என்ன செய்றாங்க, துணிகரமா சொன்னதுக்கு சமம். அப்படி துணிகரமா வார்த்தைகளை சொல்லி அவங்க தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தைகள் நமக்கு நடக்கல அப்படின்னா அவங்க துணிகரமா செஞ்சதுனால அவங்கள என்ன செஞ்சிருமா, அவங்களுக்கு நீங்க பயப்பட வேண்டாம், ஆஹ் அவங்கள எடுத்துட்டு அவங்கள ஆஹ் என்ன சொன்ன அவங்க வந்து செத்து போவாங்க அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. கட்டளையிடாத வார்த்தை நாமத்தினாலே சொல்ல என் துணியும் தீர்க்கதரிசியும் வேற தேவர்கள் நாமத்தினாலே பேசி தீர்க்கதரிசிலையும் சாக கடவர்னு சொல்றாரு. கர்த்தர் சொல்லாத வார்த்தைகளை சொல்ற தீர்க்கதரிசியும் கர்த்தரை விட்டுட்டு வேற தேவர்களை நான் நாமத்தை பத்தி தீர்க்கதரிசி சொல்றாங்களோ இப்படிப்பட்டவர்களை என்ன செய்யணும், சாக கடவுது அப்படின்னு சொல்றாரு. அதனால கர்த்தர் சொல்லாத வார்த்தைகளை நீங்க எப்படி நாங்க எப்படி கர்த்தர் சொல்ற வார்த்தைகள் தெரியாது அப்படின்னு சொல்லி இருந்ததுன்னா கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறுனா இது கர்த்தர் சொன்ன வார்த்தை, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறல அப்படின்னா இது கர்த்தர் சொல்லாத வார்த்தை, அது அவங்களா சொந்தத்துல இருந்து எடுத்து துணிகரத்தினால சொன்னாங்கன்னு சொல்லி நினைச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்க பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றாரு. படத்துல பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது அதிகாரத்துல என்ன சொல்லுன்னா, உன் தேவனாய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்துல ஜாதிகளை என்ன செய்வேன், உன் உன் தேவனாய கர்த்தர் வேறிட்டு போக பண்ணுவதனால். அந்த ஆஹ் ஏழு விதமான ஜாதிகள் இருந்தாங்களோ அந்த ஜாதிகளை கர்த்தர் வேறிட்டு போக பண்றாரு. அப்ப வேறிட்டு போகும்போது நீங்க அந்த தேசத்துல வச்சுறீங்க, நீங்க தேசத்தை சுதந்திரத்து கொண்டு இருக்கிறீங்க. இருக்கும்போது அந்த இடத்துல பட்டணத்துல அந்த வீடுகளை நீங்க என்ன செய்யுங்க, குடியேறீங்க. குடியேறும்போது தேவனாய கர்த்தர் உங்களுக்கு சுதந்திரக்கும் கொடுக்க தேசத்தில் ஆஹ் அந்த இது என்னன்னா நீங்க வந்து அந்த சுதந்திரம் கொடுக்க தேசத்துல மூன்று பட்டணங்கள் என்னது அடைக்கல பட்டணத்துக்கு தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறார். ஏன்னா எதுக்குன்னா கொலை செய்தவன் எவனோ அங்க வந்து என்ன செய்யலாம், தங்கி இருக்கணும். அதுக்கு தங்கி இருக்கிறதுக்காக வேண்டி என்ன செய்யணும், ஆஹ் மூன்று பட்டணங்களை நீங்க என்ன செய்யணும் கொடுக்கணுங்கிற. எங்க யோர்தானுக்கு இந்த பக்கத்துல மூன்று, கானான்ல போய் சேரும்போது அங்க ஒரு மூன்று, மொத்தம் ஆறு பட்டணம்னு சொல்லி பார்த்தோம். ஆஹ் எதுக்கு அப்படின்னா ஒரு ஒருத்தன் வந்து கொலை செஞ்சிருக்கான். கொலை செஞ்சுட்டு அவன் வந்து ஓடி போய் அவன் உயிரோடுக்கு தக்கது ஒருத்தன் கொலை செஞ்சுட்டான். கொலை செஞ்சுட்டு அந்த அடைக்கல பட்டணத்துக்கு போய் தப்புன்னா உயிரோடு இருக்கிறதுக்கு சமம். அப்ப அடைக்கல பட்டணத்துக்குள்ள யாருக்கெல்லாம் பெர்மிஷன் அப்படின்னா தானா இப்ப அவன் என்ன செய்யறான்னா ஒருத்தன் வந்து ஆஹ் ஒருத்தரை கொலை செஞ்சுட்டு அங்க ஓடி போறான். கொலை செஞ்சு ஓடினா இவன் வந்து தானாய் கொலை செய்யல, தானா கொலை செய்யாதபடிக்கு ஆஹ் வந்து யாரையுமே பகைக்கல, யாரையுமே பகைக்கல. ஆனா ஆஹ் பிறன்னொருவனை என்ன செய்யறான், மனம் அறியாமல் என்ன செஞ்சுட்டான், கொன்று போட்டான்னு வச்சுக்கிட்டோம். யாரும் பகைக்காதபடிக்கு ஒருத்தனை மனப்பூர்வமா கொன்று போட்டாச்சுன்னா ஆஹ் அப்போ இவன் வந்து வேணிக்குன்னு செய்யலை, அதனால என்ன செய்ய மனப்பூர்வமா செய்யலை. அப்படிப்பட்டதுனால இவன் என்ன செய்யணும்னா அடைக்கல பட்டத்துல ஓடி போய் என்ன செய்யலாம், தப்பலாம். அதே போல ஒருத்தர் வந்து விறகு வெட்ட போறான்னு வச்சுக்கிட்டோம். விறகு வெட்டும் போது அந்த மரத்துல அந்த கோடாரி வந்து என்ன ஓங்கி வெட்டும் போது தெரியாம பக்கத்துல நிக்கிறவங்க மேல வந்து விழுந்துருச்சு. விழுந்ததுல அவன் செத்து போயிட்டான்னு வச்சுக்கிடும். அப்ப இவங்க என்ன செய்யலாம், அடைக்கல் பட்டத்துல ஓடி போய் தப்பிடலாம். ஏன்னா இவன் வேணிக்குன்னு கொலை செய்யலை, அவன் வந்து கை தவறி விழுந்துதான் என்ன செஞ்சுட்டான், செத்துட்டான். அதனால என்ன செய்யறான், இப்படிப்பட்டவன் என்ன செய்யறான், அங்க அடைக்கல பட்டத்துக்கு ஓடலாம். அதே போல கொலை செய்தவனே ஆஹ் வழித்துறான வழித்துறத்துல பிரயாணமா தொடர்ந்து இப்ப வந்து யாராவது இருக்கிறன்னா வேணிக்குன்னு கொலை செஞ்சான்னு வச்சுக்கிடும். வேணிக்குன்னு கொலை செஞ்சுட்டு அடைக்கல பட்டத்துக்கு போனாச்சுன்னா அங்க என்ன செய்யணும், அவங்கள வந்து நியாயம் விசாரிக்கணும். நியாயம் விசாரிக்க அப்ப அவங்க என்ன செய்யணும், இவன் வந்து வேணிக்குன்னு தான் கொண்டு போட்டான் அப்படின்னு தெரிஞ்சுன்னா அவனை என்ன செய்யலாம், உள்ள போய் அவனை கொண்டு என்ன செய்யலாம், கொண்டு போட்டுடலாம். ஆஹ் இதுக்குதான் என்னச்சது அடைக்கல பட்டணங்கள் இங்க மூன்று அங்க மூன்றுன்னு சொல்றோம். அப்புறம் சொல்றாரு, அப்படி தேவனாய கர்த்தர் இடத்துல நீங்க என்ன செய்யுங்க, அன்பு கூறணும். என்னால என்ன செய்யணும், இடத்துல அன்பு கூறணும், என்னால அவர் வழியில என்ன செய்யணும் நடக்கணும், ஆஹ் என்னால அவருடைய கற்பனைகள் கட்டளைகளை கை கொண்டு நடக்கணுங்கிறார். ஒண்ணு கர்த்தர்ல அன்பு கூறணும், ரெண்டாவது அவருடைய வழியில் நடக்கணும், அடுத்தல அவருடைய கற்பனைகளை கை கொண்டு என்ன செய்யணும் நடக்கணும். இப்படி நடக்கும்போது கர்த்தர் நம்ம பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி என்ன செய்வார், நம்முடைய எல்லைகளை விஸ்தாரமாக்க வரோம். எல்லைகளை விஸ்தாரமாக்கி ஆஹ் அது உங்களுக்கு பிதாக்களுக்கு நான் என்ன செய்வேன் கொடுப்பேன்னு சொன்ன தேசத்தை முழுவதும் நான் என்ன செய்வேன், நான் உங்களுக்கு கொடுப்பேங்கிறார். அதுக்கு கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நம்ம நடக்கும்போதுதான் கர்த்தர் என்ன செய்வாரு, ஆஹ் நம்முடைய தேசம் நமக்கு கொடுப்பேன்னு சொன்ன தேசத்தை சுதந்திரமாக கொடுப்பேன்னு சொல்றார். அதனால தேவனாய கர்த்தர் கொடுக்கும் தேசத்தில் குற்றமில்லாத ரத்தம் சிந்தப்பட்டதுனால உண்மையில இரத்தப்பழி சுமராதபடிக்கு இந்த மூன்று பட்டணங்கள் இல்லாமல் இன்னும் மூன்று பட்டணம் என்ன செய்யணும், நீங்க ஏற்படுத்தப்படணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் சொல்றாரு. ஏன்னா இப்ப வந்து என்ன, ஒருவன் வந்து பிறர் என்ன செய்யறான், பகைக்கிறான். பகைச்சு அவனை பதிவிருந்து என்ன செய்யறான், அவனுக்கு விரோதமா எழும்பி அவனை சாகும்படி என்ன செய்யறான், அடிக்கிறான். அடிச்சு இந்த பட்டணத்தில் ஒன்றில என்ன செய்யறான், அவன் வந்து ஓடி போயிட்டான்னு வச்சுக்கிடும். வந்து பதிவிருந்து கொள்றான். பதிவிருந்து கொண்டுட்டு அந்த பட்டணத்துல ஓடி போய் இருந்தான் அப்படின்னா அந்த பட்டணத்துக்குள்ள மூப்பர்களுக்கு என்ன செய்யணுமா, மூப்பர்கள் வந்து ஆள் அனுப்பி அங்க இருந்து அவனை என்ன செய்யணும், கொண்டு வர முடி செய்யணுமா. வழியில கொண்டு வர முடி செய்து அவனை சாக முடிய அவனுக்கு என்ன செய்யணுமா, அவனுக்கு ரத்த பலி அவன் மேல வாங்குறதுக்காக ஆஹ் யாருக்கு எல்லாம் அவனை என்ன செஞ்சிருமா, ஒப்பு கொடுத்துடணுமா. ஆஹ் அதுக்கு வந்து உங்களை என்ன செய்யணும், அவங்களுக்கு கண் வந்து நீங்க அவங்களுக்கு இறங்க வேண்டாம், குற்றமில்லா இரத்த பலியை இஸ்ரவேலிருந்து விலக்கணும்னா நீங்க என்ன செய்யணும், அவனை கொண்டு போட்டுட்டா ஆஹ் அந்த குற்றமில்லா இரத்த பலி என்ன செய்யணும், உங்களுக்கு சுமராது அப்படின்னு சொல்றாரு. அப்ப நீங்க என்ன செய்வீங்க, நன்றா இருப்பீங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்தபடியாக சொல்றாரு, தேனா கர்த்தர் உனக்கு சுதந்திரமா கொடுக்கும் தேசத்தில் உன் கைவசமா இருக்கும் காணியாட்சியில, கைவசமா இருக்கும் காணியாட்சியில முன்னோர்கள் கொடுத்திருக்கிற பிறனுடைய எல்லையை என்ன செய்யக்கூடாது, ஒற்றி போடணும். கொடுத்திருக்க தேசத்துல முன்னோர்கள் கொடுத்த எல்லையை என்ன செய்யறது, இது இவ்வளோ எங்களுக்கு அவ்வளோ எங்களுக்குன்னு சொல்லி அந்த கல்லை பிடிங்கி என்ன செய்யக்கூடாதான், மாற்றி போடக்கூடாதான்.
உம் அர்த்தம்ல ஒருவன் வந்து ஒரு அக்கிரமத்தை சுமக்கிறான்னு வச்சுக்கிட்டோம். அந்த அக்கிரமத்தையும் பாவத்தையும் அவன் செய்தான் அப்படின்னா அவன் என்ன செய்வான்? கொல்லப்படணும். ஏன்னா ஒரே சாட்சினால நியாயம் தீர்க்கக்கூடாது. ஒரே சாட்சியில நியாயம் தீர்க்கக்கூடாதுபடிக்கு இரண்டு மூன்று சாட்சிகளால் வாக்கினாலதான் என்ன செய்யணும்? காரியம் வந்து என்ன செய்யணுமா? நிலைவேறப்பட வேண்டுமா. அதனால ஒரு மேல் மேல் ஒரு குற்றத்தை சுமத்தும்படி என்ன செய்யணும்? ஒருவன் ஒரு பொய் சாட்சிக்காரன் அது மேல் என்ன செய்தான்? சாட்சியெல்லாம் எழும்புறான்னு வச்சுக்கிட்டோம். ஒருத்தன் வந்து கொன்னு பட்டுக்கான்னா ஒரே சாட்சியா என்ன செய்யக்கூடாது? நியாயம் தீர்க்கக்கூடாது. ரெண்டு மூன்று சாட்சிகளை வாக்கினாலதான் காரியம் நிலைவேறப்படணுமா. ஒருத்தர் சொல்ற சாட்சினா பொய் சாட்சி சொல்லிடலாம்ல, அதனால ரெண்டு மூணு சாட்சிகள் வேணும். ஆஹ் அது போல ஒருவன் வந்து ஒரு மேல இருந்து ஒருத்தர் குற்றம் சுமத்துறான்னு வச்சுக்கிடுவோம். அந்த குற்றம் சுமத்துவது அது பொய் சாட்சிக்காரன் அதன் மேல் என்ன செய்றான்? சா- சாட்சி சொல்ல எழும்பினார். ஒருவன் குற்றம் செய்து சுமத்தும்படி பொய் சாட்சிக்காரன் அதன் மேல் சாட்சி சொல்ல எழும்பினா வழக்காடுற இரு இருவரும் கர்த்தருடைய சந்நிதியில் அக்காலத்தில் இருக்கும் ஆசாரியர்களுக்கும் நியாயாதிபதிகளுக்கும் முன்பாக வந்து நிற்கணுமா. வழக்காடுற இருவரும் கர்த்தருடைய சன்னிதானத்துல வந்து ஆஹ் இருக்கும் ஆசாரியர்களுக்கும் நியாயாதிபதிக்கும் முன்பாக வந்து என்ன செய்யுமா? நிக்கணுமா. அப்பொழுது நியாயாதிபதிகள் என்ன செய்வாங்க? நன்றாக விசாரணை செய்வாங்களாம். சாட்சி கள்ள சாட்சின்னு சொல்லிட்டும் தன் சகோதரன் மேல் அபட் அபாண்டமா குற்றம் சாட்டினார் அப்படின்னு சொல்லி கண்டாச்சு அப்படின்னா அவன் என்ன செய்றான்? தன் சகோதரனுக்கு செய்ய நினைத்தபடியே அவனுக்கு செய்யணுமா செய்ய கடவணும். இவ்விதமாய் தீமையை என்ன செய்வான்? உன் நடுவிலிருந்து விலக்க கடவாங்கிறாரு. ஆஹ் மற்றவர்களுக்கு அதை கேட்டு பயந்து இனி வந்து என்ன செய்வாங்க? இப்படிப்பட்ட தீங்கு அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. ஏன்னா நியாயம் தீர்க்கிறாங்க. நியாயம் தீர்க்கிறவங்க ஒருத்தர் கள்ள சாட்சின்னு சொல்லிட்டான். கள்ள சாட்சின்னு சொல்லி குற்றம் சாட்டினதுனால ஆஹ் அவனை என்ன செய்யணும்? குற்றம் சாட்டினதுனால அவனுக்கு ச- செய்ய நம்ம என்னென்ன தப்பு க- தண்டனை கொடுக்குற நினைக்கிறோமோ அதன்படி அவனுக்கு செஞ்சு தீமையை நடுவுல இருந்து என்ன செய்ய விளைக்கணுமா. மற்றவர்களும் அப்போ இதை கேட்டு என்ன செய்வாங்க? இனியும் உங்களுக்கெல்லாம் அப்படி அஹ், பட்ட இதுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, வழக்கு கள்ளத்துக்கு கள்ள வழக்கு சொல்ல வர மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அதனால அப்படிப்பட்டவங்களுக்கு நம்முடைய கண்ணு இறங்கவும் வேண்டாம். அவங்களுக்கு ஜீவனுக்கு ஜீவு, கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு, கைக்கு கை, காலுக்கு கால் என்ன செய்யணுமா? கொடுக்கணுமா. இப்படி கொடுத்து என்ன செய்யணும்? உம் ஒருத்தர் ஒரு கண்ணை வாங்கினா என்ன செய்யணும்? அடுத்தவங்க கண்ணை பிடுங்கி கொடுக்கணும். ஒருத்தர் ஜீவன் எடுத்தானா அவன் ஜீவன் எடுக்கணும். அதான் கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு, கைக்கு கை, காலுக்கு காலுன்னு சொல்லி என்ன செய்யணுமா? மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கத்து சொல்றாரு சொல்லி சொன்னதை மோசே சொல்றாரு. அடுத்தபடியாக இருபதாம் அதிகாரம். இருபதாம் அதிகாரத்துல ஆஹ் அவங்க விரோதமா எந்த சத்துருக்கள் எதிராக யுத்தம் செய்ய புறப்பட்டு வராங்கன்னு வச்சுக்கிட்டோம். சத்துருக்கள் யுத்தம் செய்ய புறப்பட்டு வரும்போது குதிரைகள், ரதங்கள், ஆஹ் அடுத்துல நம்மிடத்துல உள்ள பெரிய கூட்டமாகிய ஜனங்கள் எல்லாம் கண்டுட்டா வச்சுக்கிட்டோம். அவங்க அவங்க குதிரைகள், அவங்க ரதங்கள், அவங்க வந்து என்ன செய்றாங்க? திரளான ஜனங்களோடு வராங்கன்னு வச்சுக்கிட்டோம். அப்போ அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்யக்கூடாதான்? பயப்படாத கூடாதான். சத்துரு நம்மகிட்ட யுத்தம் பண்ண வராங்கன்னா அவங்க குதிரையோட ரதத்தோடய பெரிய கூட்டத்தோட சேனையோட இங்க நம்மகிட்ட யுத்தம் பண்ண வராங்கன்னு சொன்னா அவங்கள கண்டு என்ன செய்யக்கூடாதான்? பயப்படக்கூடாதான். பயப்படாதபடிக்கு ஆஹ் நம்ம எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ண தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். ஏன்னா கர்த்தர் வந்து என்ன செய்வாரு? நம்மளோடு இருக்கிறாரு. அதனால என்ன செய்வேன்னா இப்படிப்பட்ட சத்துருக்களுக்கு நீங்க பயப்பட வேண்டாங்கிறார். அதனால இங்க யுத்தம் செய்ய தொடங்கும் போது ஆசாரியர் சேர்ந்து வந்து என்ன செய்யணுமா? ஜனங்களிடத்துல பேசி ஆஹ் இஸ்ரவேலை கேளுங்க, இன்று உங்கள் சத்துருவுடன் நாங்கள் யுத்தம் செய்ய போகிறோம். அதனால உங்கள் இருதயம் என்ன செய்ய வேண்டாம், தோழ வேண்டாம். நீங்கள் அவர்களை பார்த்து பயப்படமோ கலங்கவும் தத்தளிக்கவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல.
அதனால உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடு நீங்க என்ன செய்யலாம், யுத்தம் பண்ணும்போது உங்களை ரட்சிக்கவும் உங்களோட கூட போகிறவர் உங்கள் தேவனாய கர்த்தர்னு சொல்லி என்ன செய்யணுமா சொல்லணுமா. அதனால அன்றியும் அதிபதிகள் ஜனங்களை நோக்கி புது வீட்டை கட்டி எவனாவது பிரதிஷ்டை பண்ணாது இருக்கிறவன்னு வச்சுக்கணும், அப்படிப்பட்டவன் என்ன செய்யக்கூடாது, யுத்தத்துக்கு போகக்கூடாது. ஏன்னா அவன் யுத்தத்துல செத்து போயிட்டான்னா அந்த வீடை பிரதிஷ்டை பண்ணது இன்னொருத்தன் வந்து என்ன செய்யும், இருக்க வேண்டியது வரும். அதனால புது வீடை கட்டி பிரதிஷ்டை பண்ணவன் என்ன செய்யக்கூடாது, ஆஹ் சத்துருக்கள் மத்தியில யுத்தத்துக்கு போகக்கூடாதான். ஆஹ் அடுத்தபடியாக ஒரு திராட்சை தோட்டத்தை நாட்டு ஆஹ் அதை வந்து யாரும் அனுபவிக்கல, நட்டு எல்லாம் நட்டிருக்கோம், திராட்சை தோட்டத்தை நட்டு அது கனி கொடுத்துட்டு இருக்க, நான் ஒரு நாள் படி பறிச்சு புசிக்கல, அப்படிப்பட்டவனும் என்ன செய்யக்கூடாது, யுத்தத்துக்கு போகக்கூடாதாம். ஏன்னா அப்படிப்பட்டவன் யுத்தத்துல செத்து போனா அதை வந்து இன்னொருத்தன் தான் என்ன செய்வான், அனுபவிப்பானா. அது மாதிரி ஒரு பெண்ணை எனக்கு சொன்னா தனக்கு நியமித்துட்டு அவளை வந்து இன்னும் விவாகம் பண்ணலை, விவாகம் பண்ணாது இருக்கிறவனும் அவனும் என்ன செய்யணும், வீட்டுக்கு திரும்பி போகணுங்கிறார், அவனும் யுத்தத்துக்கு போகக்கூடாதுங்கிறார். ஏன்னா அவன் வந்து அவனுக்கு வந்து நியமிச்சாச்சு, அப்போ நியமிச்சு வேற யுத்தத்துல செத்து போயாச்சுன்னா மனைவி என்ன செய்ய அடுத்தவங்களுக்கு மனைவி ஆக வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால என்ன செய்யக்கூடாதுன்னா பெண்ணை ஒருத்தருக்கு நியமிச்சாச்சுன்னா யுத்தத்துக்கு என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அடுத்தல ஒரு அதிபதிகள் என்ன செய்வாங்கன்னா ஆஹ் ஜனங்களோட பேசி யாரு யுத்தத்துக்கு போறதுல பயந்து போயிருக்காங்கன்னு வச்சுக்கிட்டோம், பயங்காளி ஆஹ் பய பயந்து போய் இருக்கிறவங்க என்ன செய்யக்கூடாது அப்படின்னா பயந்து போய் திடனட்டு போய் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டோம், அவங்க வந்து என்ன செய்யக்கூடாது, நம்ம இருதயத்தை கறந்து போக பண்ணாதபடிக்கு அவங்களுடைய வீட்டுக்கு என்ன செய்யணுமோ தன் வீட்டுக்கு அவங்க திரும்பி அனுப்பி விட்டுறணும். அவங்களும் யுத்தத்துக்கு கூப்பிடக்கூடாது. ஒன்று வந்து வீடு பிரதி பிரதிஷ்டை பண்ணவன் ஆஹ் என்ன செய்யணும், தன் வீட்டுக்கு திரும்பி போகல, அதனால அவன் என்ன செய்யணும், திரும்பி போயிடணும். திராட்சை தோட்டத்தை நாட்டினவன் அனுபவிக்கல, அதனால அவனும் வீட்டுக்கு போயிடலாம். ஒரு பெண்ணை நியமித்து கொடுத்தாச்சு, அந்த பெண்ணை அவன் திருமணம் முடிக்கல, அதனால அவன் இல்லை செத்துல செத்து போயிட்டாலும் இன்னொருத்தருக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதனால என்ன செய்யணும், அவனும் யுத்தத்துக்கு போக வேண்டாங்கிறாப்புல. அடுத்தல பயங்காளியும் திடனற்று போய் இருப்பாங்களே, இப்படிப்பட்டவர்களும் என்ன செய்யணும், யுத்தத்துக்கு அழைக்க வேண்டாங்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து என்ன செய்வாங்க, ஆஹ் நம்முடைய இருதயத்தை இருதயத்தை கரைந்து போக பண்ணிடுவாங்க. அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், பயங்காட்டிடுவாங்க. பயங்காட்டும் போது நம்ம யுத்தத்துல போய் ஜெயத்தை எடுக்க முடியாது. அதனால என்ன செய்யக்கூடாது, பயங்காளியும் திடனற்றவர்களையும் என்ன செய்யக்கூடாது, யுத்தத்துக்கு அழைச்சிட்டு போகக்கூடாதுங்கிறார். அடுத்தபடியாக அவர் அதிபதிகள் ஜனங்களோடு பேசி முடித்த பின்பு ஜனங்களை நடத்தும்படி சேனை தலைவர் நிச்சயமா நியமிக்கணுமா. ஜனங்களோடு பேசி முடித்த பின்பு ஜனங்களை நடத்துவதற்கு சேனை தலைவர் நிச்சயமா நியமிக்கணுமா. ஆஹ் நீ ஒரு பட்டணத்தின் மேல் யுத்தம் பண்ண நெருங்கும் போது அந்த பட்டணத்தாருக்கு என்ன செய்யணுமா, சமாதானம் கூறணுமா. ஒரு பட்டணத்துல யுத்தத்துக்கு போறோம், அப்ப பட்டணத்துல சமாதானம் கூறும்போது அவங்க அந்த சமாதானத்தை ஏற்றுக்கொண்டு வாசலை திறந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க, நீங்க பகுதி கட்டுள்ளாக்கி உங்களுக்கு அவங்க என்ன செய்வாங்க, ஊழியம் செய்வாங்க, அதுக்கு நீங்க வச்சுக்கோங்க. இல்ல ஒரு தேசத்து யுத்தத்துக்கு போயிருக்கும் போது அவங்க உங்களுடைய சமாதானத்துக்கு வரலன்னு வச்சுக்கிடுவோம், வரலன்னா அந்த தேசத்தை நீங்க முற்றுகை போட்டுருங்க. முற்றுகை போட்டு அவங்கள எல்லாத்தையும் என்ன செய்யுங்க, கொண்டு போட்டுட்டு புருஷர்கள் எல்லாத்தையும் கொண்டு போட்டுட்டு ஸ்திரீகள், குழந்தைகள், ஆஹ் ஆடு மாடுகள் இப்படிப்பட்ட பொருட்களை மட்டும் நீங்க என்ன செய்யுங்க, உயிரோட வச்சு அதை மட்டும் நீங்க என்ன செய்யுங்க, கொள்ளையிட்டு நீங்க எடுத்து கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் கர்த்தர் சொல் சொன்னதை மோசே சொல்றாரு. ஒண்ணு வந்து சமாதானத்துக்கு அவங்க சரின்னு சம்மதிச்சுட்டா அவங்களை கொலை செய்ய வேண்டாம். சரின்னு சம்மதிக்கல வேண்டாம்னா அவங்களோட யுத்தம் பண்ணி என்ன செஞ்சிடணும், அவங்கள ஜெயிச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் சொல்றாரு. ஆனா அப்போ குழந்தைகள், ஸ்திரீகள், மிருகஜீவன் மட்டும் தான் என்ன செய்யணும், இவரோட கொண்டு வரணும், மத்த எல்லாம் கொள்ளையிட்டு மத்த எல்லாம் அழிச்சிடணும்னு சொல்றாப்புல. அதே போல இந்த ஜாதி சேர்ந்த மக்கள் வந்து அவங்களோட என்ன செய்யணும்னா, அந்த ஜாதி சேர்ந்த பட்டணத்தாயிராமல் ஒருவன் வெகு தூரத்தில் இருக்கிற சகல பட்டணங்களுக்கும் இப்படி செய்யணுமா. பக்கத்துல உள்ள பட்டணம் மட்டுமல்ல, இப்படிப்பட்ட ஜாதி மக்கள் வெகு தூரத்துல இருந்தாலும் அவங்களுக்கு என்ன செய்யணுமா, இதே போல செய்யணுமா அப்படின்னு சொல்றாரு. உன் தேவனாய கர்த்தர் உனக்கு சுதந்திரமா கொடுக்கிற ஏத்தியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் என்னும் இந்த ப ஏழு விதமான ஜாதி ஜனங்கள் என்ன செய்றாங்க, பட்டணத்துல மாத்திரம் சுவாசம் உள்ளது வந்து என்ன செய்யற உயிரோட வைக்காம ஆஹ் அவங்கள என்ன செய்யற எல்லாத்தையும் சங்காரம் பண்ணிடுன்னு சொல்றாரு. அதே போல அவர்கள் தங்கள் தேவனுக்கு செய்யற தங்களுடைய சகல அருவருப்பின்படி நீங்கள் உங்களுக்கு அது கற்றுக்கொடாத கற்றுக்கொள்ளாதபடிக்கும் நீங்கள் அதில் அது பாவம் செய்யாதபடி இருக்க முடியும் இப்படி நினைச்சிறேன்னு சொல்றேங்கிறார். அடுத்தது சொல்றாரு, நீ ஒரு பட்டணத்தின் மேல் யுத்தம் பண்ணி அதை பிடித்து அநேக நாள் என்ன செய்யற அந்த முற்றுகை போட்டு இருக்கும்போது ஒரு கோடரை வாங்க வாங்கும்போது அதன் மரங்களை வெட்டி சேதம் பண்ணக்கூடாது. ஏன்னா அவைகள் கனிகளை நீங்க என்ன செய்யணுமா, புசிக்கலாமா. ஆகையால் உனக்கு கொத்தளத்திற்கும் உதவும் என்று அவர்களை என்ன செய்யாத வெட்டாயாக. ஏதாவது உனக்கு ஆஹ் புசிக்கத்தக்க நல்லா புசிக்கத்தக்க மரத்தை வெட்டுனா இது நமக்கு என்ன செய்யலாம், ஆஹ் கொத்தளத்துக்கு கொத்தளம்னா அடுப்பு எரிக்கிறதுக்கு உதவும்னு சொல்லிச்சு வெட்டலாம். ஆனா வந்து என்ன சொல்றேன்னா அது வந்து வெளியின் விஷயங்கள் மனுஷனுடைய ஆஹ் ஜீவனத்துக்கு அது வந்து உதவியா இருக்குதான். அதனால ஆஹ் அந்த மரங்கள் பழுக்கிற பழங்கள் மரங்களை என்ன செய்யக்கூடாதான், ஆஹ் கொண்டை வாங்கி இது ஓங்கி எரிச்சக்கூடாதான், வெட்டக்கூடாதான். அது மரங்கள் என்ன செய்யணும், உம் மரங்களை வெட்டி சேதம் பண்ணக்கூடாதான். அது கனிகளை என்ன செய்யலாமா, புசிக்கலாமா. அதனால் நமக்கு கொடுக்கிற தேசத்தில் என்று அந்த நமக்கு கர்த்தர் வந்து இதை கொடுத்துக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த கொத்தளத்துக்கு என்ன செய்யணும், கனி கொடுக்காத மரத்தை பார்த்து நீங்க என்ன செஞ்சுக்காங்க, வெட்டிக்காங்க. கொத்தளத்துக்கு கனி கொடுக்குற மரங்களை என்ன செய்யாதுங்க, வெட்டாதங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. விதமாக இஸ்ரேல் ஜனங்கள் எப்படி எப்படி நடக்குன்னு சொல்லி மோசே இஸ்ரேல் ஜனங்களுக்கு தெரியப்படுத்தினான்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ நம்ம இதில் பார்த்தபடி நம்ம என்ன செய்யணும்னா, ஆஹ் நம்ம என்ன செய்யணும், நம்ம ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது நிச்சயமாக கர்த்தர் நிச்சயம் நம்மளை என்ன செய்வார், ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.